Coimbatore தொகுதியில் யார் வந்தால் நல்லா நினைக்கிறீங்க அந்த பார்லமெண்ட் தேர்தல் 2024?
நீங்கள் யார் பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மக்கள் கருத்து தானே எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
எனக்கு ஓட்டு போடுங்க, நல்லாயிருக்கும்.
நீங்கள்
நானே கேண்டிடேட் தான்ண்ணா.
உங்க பேருனா
என் பேர் arunkanth. கோயம்புத்தூரில் சுயேட்சையாக நிற்கிறேன். எந்த பார்ட்டி கூடயும் சேராமல். இவங்க பண்ணுற பார்ட்டி பாலிடிக்ஸ்லாம் போர் அடிச்சு நம்ம நினைக்கிற நல்ல கோரிக்கைகள்லாம் எந்த பார்ட்டியோட அறிக்கையிலையும் இல்லை. அதனால நானே ஒரு 50 பாயிண்ட் மேனிஃபெஸ்டோ போட்டிருக்கேன். ஏதோ இதை ஸ்கேன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த 50 பாயிண்ட் தெரியும். arunkanth.in வெப்சைட்டில் போட்டிருக்கேன், படிங்க. ஒரு சந்தோஷமான ஹெல்த்தியான நேஷன் வேணும். ஒரு ஹாப்பி அண்ட் ஹெல்த்தி நேஷன் தான் வேணும். அதுக்கப்புறம் தான் டெவலப்மெண்ட். நம்ம ஹாப்பியாக இல்லைன்னா எப்படி டெவலப் ஆகும்? ஸோ அதுக்காக ஒரு 50 பாயிண்ட் எழுதியிருக்கேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட்ஸ். நான் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஃபிலிம் மேக்கராகவும் இருக்கேன். 4 படம் எடுத்திருக்கேன். ஆப்ரேஷன் ஜுஜுபி, ரிவிட், இந்த நிலை மாறும், கோகோ மேக்கோலாம் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஆப்ரேஷன் ஜுஜுபி படத்தில் நான் சொன்ன கருத்துக்கள் எல்லாமே என்னோடய மேனிஃபெஸ்டோவே படமாக எடுத்திருக்கேன். ப்ளஸ் அது போக நான் இங்கே பிஎஸ்சி ஐஎம்மில் விசிட்டிங் ஃபேக்கல்ட்டியாகவும் இருக்கேன். ஸோ கொஞ்சம் சென்சிபிளான நிறைய விஷயங்கள் பண்ணலான் இருக்கேன். பட் ஆனால் இன்றைக்கி மக்களுக்கு வந்து இந்த 2-3 பெரிய கட்சி, 4 பெரிய கட்சியை தவிர வேறு யாரெல்லாம் நிற்கிறாங்கங்கிறத தெரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஸோ உங்களை மாதிரி யூடியூப் சேனல் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துங்க. இந்த மாதிரி நிறைய சுயேட்சையாக கூட நிறைய பேர் இருக்காங்க. எனக்குன்னு இல்லை, நல்லவங்க யாராக இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி ஒரு ஹாஃப் டே ரிசர்ச் பண்ணுங்கள். நீங்கள் போட்ட ஆளுக்கே போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை தான் திருப்பி திருப்பி வாழ்ந்துட்டு இருப்பீங்க. உங்களோட வாழ்க்கை புதுசாக எதாவது மாறணும்னா புதுசாக யாருக்காக ஓட்டு போடுங்க, சரிங்களா? என் பேர் arunkanth, சுயேட்சையாக நிற்கிறேன் கோயம்புத்தூரில்.
என்ன என்ன சின்னத்தில் நிற்கிறீங்கன்னா
இதோ இந்த சிம்பிள் சாண்ட் கிளாக் இதான் பாருங்கள், மண் கடிகை sand clock. I'm standing as independent, right sir? So
எதனால இண்டிபெண்டாக நிற்கிறது காரணம் என்னன்னா தனியாக
நான் இந்தியா இண்டிபெண்டன்ஸ் வாங்கிருச்சா இல்லையா? அப்போ இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஒருத்தராக ஜெயிக்கணும்ல, அப்போ தானே வாங்கிருச்சுங்கிறத நம்ம நிஜமாவே நம்ப முடியும். ஏன்னா இந்த கட்சிக்கெல்லாம் என் பார்ட்டின்னு பேர் வந்துச்சு. ஏன்னா அவங்க கூட்டணி முடிஞ்சோடனே, எலெக்ஷன் முடிஞ்சோடனே ஜாலியாக அப்படியே பார்ட்டி பண்ணுவாங்க. அதுக்காக தான் பார்ட்டின்னு பேர் இருந்துச்சு. சுயேட்சை நிற்போம். இந்தியாவில் எல்லாருமே சுயேட்சை நின்று ஜெயிச்சு இந்த சின்னத்தில் ஆக்சுவலாக ஒழிக்கணும், இந்த பார்ட்டி சிஸ்டமும் ஒழிக்கணும். அப்போ தான் மக்கள் வந்து நம்ம ஏரியாவில் நல்லவங்க யாருன்னு தேர்ந்தெடுத்து ஓட்டு போடுவாங்க. அப்போ நல்லவங்கெல்லாம் பார்லிமெண்ட்டுக்கு போவாங்க. நல்லவங்கெல்லாம் வந்து இந்த கண்ட்ரியை கவர்ன் பண்ணும்போது கண்ட்ரி நல்லாயிருக்கும். அவ்வளோதான் என் பாயிண்ட். அதனால் எல்லாருமே சுயேட்சையாக தான் இருக்கணும்னு என்னோட ஆசை.
சுயேட்சை வேட்பாளருக்கு அதிகமாக யாரும் ஓட்டு போட்ட மாதிரி தெரியல, யாரும் வெற்றி பெற்ற மாதிரி.
ஆமாம், நீங்களாம் சுயேட்சை வேட்பாளரை பற்றி அதிகமாக பேசலை. எந்த டிவி சேனல் பேசுது? ஒரு நியூஸ் கமிங் பார்க்கல இந்த 10 நாள் சுயேட்சை வேட்பாளர் பற்றி. அப்போ சுயேட்சைக்கு அதிகமாக ஓட்டு போடலன்னு சொல்லவே கூடாது. இது மீடியாவோட தப்பு, என் தப்பே இல்லை. நான் வந்து 20 லட்சம் பேர்கிட்ட போயிட்டு சொல்கிறேன், என்கிட்ட ஃபண்ட் இருக்குமா? அவ்வளோ அட்வர்டைசிங் காஸ்ட் என்கிட்ட இருக்குமா? சொல்லுங்கள், இருக்காது. அப்போ மக்கள் தான் யாரெல்லாம் நிற்கிறாங்கன்னு நோ your கேண்டிடேட்டுன்னு ஒரு ப்ரோக்ராமே நடத்துகிறாங்க எலெக்ஷன் கமிஷன். ஆன்லைனில் போய் பாருங்கள், வேறு யாரெல்லாம் நிற்கிறாங்கன்னு பாருங்கள். அவங்களெல்லாம் கூகுள் சர்ச் பண்ணி பாருங்கள்.
என்ன தப்பு? நான் எப்படி 20 லட்சம் பேரை போய் பார்க்க முடியுமா? ப்ராக்டிக்கலாக பாசிபிள் இவங்க கொடுக்குற டைமில் அந்த அளவுக்கு நம்மளோட வசதி இருக்கா அவ்வளோ அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண? அப்போ நீங்களாம் தான் தெரிஞ்சுக்கணும். ஸோ மீடியாலாம் போய் மக்கள்கிட்ட சொல்லணும், இப்படிலாம் நிற்கிறாங்க, இவங்களும் பாருங்கள் யாரெல்லாம் இருக்காங்கன்னு. அப்போ சில பேர் சொல்லுவாங்க சுயேட்சைக்கு ஓட்டு போட்டால் ஓட்டு பிரிஞ்சிடும், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அப்போ எல்லா சுயேட்சை என்ன ஒரே கட்சிக்கு போட வேண்டியவங்க தான் இங்கே வராங்களா? அப்படிலாம் இல்லை. மற்றவங்க எல்லாருக்கும் சேர்ந்து தான் கொஞ்சம் கம்மியாகும். அவங்களுக்குள்ளே இருக்கிற காம்படிஷன் அவங்களுக்குள்ளே தான். நான் யாருக்கூடயும் காம்படிஷனில் இல்லை. ஆனால் சுயேட்சைக்கு ஏன் போடணும் தெரியுமா? மற்ற கட்சிக்கெல்லாம் கொஞ்சம் ஓட்டு கம்மியாகுமா எல்லாரும் சுயேட்சைக்கு போடும்போது? அப்போது அவங்களுக்கு மக்கள் மேலே பயம் வரும். போன தடவை நம்ம ஜெயிச்சதை விட இந்த தடவை கொஞ்சம் கம்மியாக தான் ஓட்டு வாங்கியிருக்கோம், அப்போ நம்ம சொன்ன ப்ராமிசஸை கீப்பப் பண்ணுங்கிற ஒரு எண்ணமாவது வரும். அதுக்காகவாது நீங்கள் சுயேட்சை கொஞ்சம் போடுங்க.
ஏன்னா இப்போ 4 முக்கிய கட்சிகள் நிற்கிது, எதிர்த்து
என்ன முக்கிய கட்சிகள்? எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் கேண்டிடேட்னா எல்லாருமே சேம் தான். அது என்ன முக்கிய கட்சிகள்? எந்த விதத்தில் முக்கியம் அவங்க சொல்லுங்கள்? எந்த விதத்தில் முக்கியம்?
சொல்கிறாங்க.
அதுக்கு பதில் இல்லை. முக்கிய கட்சின்னு சொல்கிறீங்க, எந்த விதத்தில் முக்கியம் சொல்லுங்கள்? அதுக்கு பதில் இல்லையே. கேண்டிடேட்னா எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் எல்லாம் சேம் தான். இந்த மெயின் பார்ட்டி, சைடு பார்ட்டி, சந்தில் வந்த party, main candidate, side candidate, சுயேட்சை, இதெல்லாம் சும்மா பேருக்கு தான், எல்லாம் சேம் தான்.
அண்ணாமலை நிற்கிறாரு, அவரு பரபரப்பாக பேசப்படுறாங்க.
அதுதான் மக்கள் சென்சேஷன் பின்னாடியே போகிறாங்க, ஃபேக்ட் பின்னாடி போங்க. சென்சேஷனை பார்த்து பார்த்து சென்சேஷன் நியூஸே வந்துட்டு இருக்கு. நல்ல கருத்துக்கள் நான் நிஜமாவே நான் நல்ல இதாக சொன்னால் போட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா சென்சேஷனுக்கு தான் இடம் இருக்குங்கிறாங்க. பரபரப்பு தான் உங்களுக்கு தேவையா, இல்லை ஒரு நல்ல ஒரு ஐடியாஸ் தேவையா? சரி, நான் 50 பாயிண்ட் போட்டிருக்கேன்ல, இந்த 50 பாயிண்டில் நான் போட்ட ஏதாவது ஒரு பாயிண்டாவது யாராவது ஒரு அறிக்கையில் இருக்கான்னு தேடிப்பார். சரி, அதெல்லாம் விடுங்க. என்னோட நம்பர் 9944742045. வேறு யாராவது நம்பர் கொடுக்க சொல்லுங்கள். இல்லை அது உங்களோட நம்பர் ஆன்லைனில் இருக்கும், எங்கேயோ எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டில் இருக்கும். ஃபோன் பண்ணுங்கள். உங்கள் ஃபோன் எடுத்தால் ஓட்டு போடுங்க.
டிஎம்கே
ஃபோனை கூட எடுக்காத ஆளுக்கு எதுக்கு ஓட்டை கொடுக்குறீங்க?
ஏடிஎம்கேவோட அரசியல் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
வேணாம், அது நான் அவங்களோட அரசியல் இதுக்கு. சரி, எனக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்பாங்க அரசியலுக்கு வர. எனக்கு தகுதியே இல்லை. ஏன்னா இவங்கெல்லாம் சம்பாதிச்சு வச்ச எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, அது எனக்கு வேண்டாம். இவங்கெல்லாம் சம்பாதிச்சு வச்ச எக்ஸ்பீரியன்ஸ் எதுக்கு உதவுது? இந்த நாட்டை அப்படியே சூறையாடுறதுக்கு தானே உதவுது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு வேணாம். நான் ஃப்ரெஷ்ஷாக வரேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு எதுக்கு? அவங்க அரசியல் எனக்கு எதுக்கு? நான் அது பண்ண வரலையே, அப்போ அதை பற்றி எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லையே.
நாம் தமிழர் அரசியல், அண்ணாமலை பிஜேபி அரசியல்.
சார் எல்லாருமே ஓகே தான் சார். நான் என்ன சொல்கிறேன்னா, இவங்க எல்லாம் ஒரு ஒரு ஒரே பாயிண்ட் அடிப்படை வசதியை உருவாக்கணும் பேசிகிட்டு இருக்கு. 75 வருஷமாக அடிப்படை வசதியை உருவாக்கிட்டு இருக்காங்க. சரி, யாராவது சந்தோஷமான நாடு உருவாகணும் அப்படின்னு சொல்கிறாங்களா? ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, பார்க்கிங் ஃபுல்லாக இருக்குது, கரெக்டாக? இப்போ நீட் எக்ஸாம் சொல்கிறாங்க, ரிசர்வேஷன் சிஸ்டம்ஸ், இதுக்கெல்லாம் நான் ஒரு எண்டு கார்டு போடுற மாதிரி ஒரு வேறு ஒரு சொல்யூஷன் வச்சுருக்கேன். அதை யாராவது பேசுகிறாங்களா? இல்லை. என்ன சொல்யூஷன்? இப்போ டாக்டர், நர்ஸு இவங்கெல்லாம் வந்து நல்ல சம்பளம், நல்ல சம்பாதிக்கலாம், இது ஒரு பிஸ்னஸாக பார்க்குறாங்க, கரெக்டாக? அதெல்லாம் வந்து கவர்மெண்ட் சோஷியல் ஒர்க்கர்ஸ்னு டிக்ளேர் பண்ணிடுங்க. அப்போ எத்தனை பேர் நீட் எக்ஸாம் எழுதணும், எத்தனை பேர் வந்து டாக்டர் தான் ஆவேன்னு சண்டை போடுறீங்க நானும் பார்க்குறேன்.
எல்லா டாக்டர் நர்ஸு சம்பளம் கிடையாது. சோஷியல் ஒர்க்கர் மைண்ட் செட் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் மெடிக்கல் எஜுகேஷன் கொடுக்கப்படும். அவங்க தான் டாக்டர் ஆகணும்னு ரூல் போட்டு பாருங்கள். கவர்மெண்ட் அவங்களுக்கு ஒரு டீசென்ட் லிவிங் கொடுத்துரும். ஒரு வீடு, ஒரு காரு, அவங்க ஃபேமிலி குழந்தைங்களுக்கு படிக்க வச்சிரும். இவ்வளோதான். சம்பளம் கிடையாதுன்னு சொல்லி பாருங்கள். எவ்வளோ பேருக்கு டாக்டர் ஆகணும்னு ஆசை நானும் பார்த்துட்றேன். அப்போ சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களாம் வீட்டுக்கு போயிடுவான், மற்றவனுக்குலாம் இடம் கிடைக்கும். பிரச்சனை முடிஞ்சுதா? இவ்வளோதான் சொல்யூஷனு. இவங்க அதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணிருக்காங்க பல வருஷமாக. முடிஞ்சு போச்சு. வேற என்ன
ஸோ நீங்கள் எத்தனை பேர் ரீச் பண்ணியிருக்கீங்க இது வரைக்கும்? என்னென்ன
தெரியலண்ணா, எப்படி நான் கண்டுபிடிக்க முடியும்? கண்டுபிடிக்க முடியுமா? சாத்தியமா சொல்லுங்கள்.
உங்களோட முயற்சி என்னென்ன எடுத்துட்டு வரீங்களா?
ஆனால் நான் டெய்லி இங்கே பாருங்கண்ணா, நான் வந்து ஸ்கோர் போர்டை பார்க்குறவன் கிடையாது. நான் கேமை ஒழுங்காக விளையாடுறவன். நான் ஒழுங்காக விளையாடிட்டு இருக்கேன். ஸ்கோர் போர்டு கடவுள் கையில் இருக்கு, கொடுங்க.
மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்களா நீங்கள் வந்தீங்கன்னா?
மாற்றம் வரலைன்னா நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையே திருப்பி வாழ்வீங்க, அவ்வளோதான். சரிங்களா? யோசிச்சு ஓட்டு போடுங்க, அவ்வளோதான். Thanks.